இந்த ரெண்டு டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா பிகினர்ஸ் கூட அதிரசம் ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் எவ்வளோ அதிரசம் செய்ய போகிறீங்களோ அரிசி எடுத்து வாஷ் பண்ணி ஃபேனுக்கடியில் காய வச்சுக்கோங்க. காய வச்சு நீங்கள் இந்த மாதிரி கையில் ஒட்டும் போது பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒட்டி வரணும். அதுதான் கரெக்டான பக்குவம். ஸோ இது ஃபஸ்ட்டு டிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். அதோட நீங்கள் அரிசியை நீங்கள் ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஏலக்காய் சேர்த்து மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்து நல்லா கரண்டியை வச்சு ப்ரெஸ் பண்ணி மூடி விட்டுடுங்க. அப்போ தான் மாவு காயாமல் இருக்கும். ஸோ இப்போ நம்ம பாகு எடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு பாத்திரத்தில் 1 kgக்கு பார்த்தீங்கன்னா 3/4 கிலோ வெல்லம், நம்ம இன்றைக்கி 3 கிலோ ரைஸ்க்கு சேர்த்துருக்கோம். 1 கிலோக்கு 100 ml தண்ணி சேர்த்து வெல்லம் நல்லா மெல்ட் ஆனதும் ஃபில்டர் பண்ணிவிடுங்க. திரும்ப அதே பாத்திரத்தில் நமக்கு பாகு எடுக்கக்கூடிய பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு இந்த மாதிரி தண்ணியில் ஊற்றி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா வெல்லம் நல்லா சேர்ந்து வரணும். தண்ணியில் கரையக்கூடாது, ரொம்ப இறுக்கமாகவும் கரையக்கூடாது. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் செகண்ட் டிப்ஸ். இந்த ரெண்டு டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் சூப்பராக அதிரசம் செஞ்சிடலாம். இப்போ நீங்கள் பாகை இறக்கி வச்சுட்டு கீழே இறக்கி வச்சுட்டு ரொம்பவே ஈஸியாக நம்ம மாவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ நீங்கள் உடனே செய்ய போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் எக்ஸஸாக மாவு சேர்த்து கெட்டியாக நீங்கள் பாகு எடுத்துக்கலாம். மறுநாள் செய்ய போகிறீங்கன்னா கொஞ்சம் வந்து லூஸாக பாகு இருந்ததுன்னா மறுநாள் நீங்கள் செய்யும்போது கெட்டியாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துட்டு நீங்கள் ஆயில் கவரோ இல்லை நீங்கள் வாழை இலையிலோ தட்டி போட்டு எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பூரி போல் நல்லா மேலே எழும்பி வரும். ஸோ ஒரு அதிரசம் போட்டு மேலே எழும்பி வரும்போது இன்னொன்று போட்டு நல்லா செவக்க விட்டு எடுத்தீங்கன்னா ஸோ இந்த தீபாவளி ஸ்பெஷலுக்கு ரொம்பவே சூப்பராக நீங்கள் அதிரசம் செஞ்சிடலாம். ஸோ நீங்களும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். பிடிச்சினா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.